இந்த கிளினிக்கு போறதும் காணும் பத்தா குறைக்கு இந்த பஸ்ஸுக்குள்ள கிழங்கி அடுக்கின மாதிரி அடுக்கி போட்டு பின்னுக்கு போ முன்னுக்கு போ பின்னுக்கு போ முன்னுக்கு போன்னு சொல்லி ஆக்களை போட்டு சித்திரவதை செய்கிறாங்க. இந்த கிளினிக் கொப்பி எடுத்து வச்ச நானோ தெரியல, பாப்பம் இருக்கா கிடக்குதோ? ஆ கிட கிட
ம் வேளாரெல்லாம் போட்டாங்க. எனக்கு அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு காசு. இல்லை ஒரு தினுக்கு மட்டும்தான் காசு கொடுக்கணும் போலடக்கு. அவன் எப்போ வருவான்? நாளைக்கு வரமாட்டான். பாப் அதில் டெலிஃபோன் பண்ணி கொண்டே கொடுப்போமே. அப்போ துரை
ஆறு சின்ன தம்பிய
எங்க அந்த வெயிலது கால போறேன் வா. இந்த வெயிலது கால திரிகிற அப்பா நாங்களே வெளியே படிப்பான் வந்து இணல்ல இருக்கிறேன்.
நான் புத்திர ஐயோ நேரிக்கை நோது.
எங்க இப்ப போய் வாரேன்?
நான் இங்க கிளினிக்கில் இந்த கிளினிக்குண்டே போட்டு வாரேன் சின்ன தம்பி.
இங்க வடிவு ஆயிரு இதுல கிளினிக்கு எங்க
ஓ உங்க பெரிய ஆஸ்பத்திரி தான்.
அதுக்கே என்ன இந்த வெயிலது கால போய் வாரேன்? உனக்கு
அது ஏன் பேசுவான் பிடிக்க ஆறு மணிக்கு வழுக்கிட்டு போனான் சின்ன தம்பி. அங்க போனா அங்க சரியான சனம், சனத்துக்குள்ள போய் நெறிப்பட்டது தான் பத்தாதண்டு பேந்து பார்த்தா பஸ்ஸுக்குள்ளையும் போட்டு பின்னுக்கு போ பின்னுக்கு போ பின்னுக்கு போண்டு ஒரே இதா கலைச்சு கொண்டு பின்னுக்கு எங்க போறது?
அது பின்னுக்கு போறதுக்கு இடம் இல்லையா? அதுக்கு
நான் அப்ப கேட்டேன், அப்ப பின்னுக்கு என்ன இது இதா கண்ணாடியை உடைச்சு போட்டு போறதோண்டு கடைச்சி அவன் அந்த கொண்டக்டர் போடிங்கன்னா கேட்டு போட்டான்.
அவங்க பேசி போடுவாங்க. நீங்க என்ன அப்படி கேட்டு இயலாத வயசுலயே முந்த இப்படி கேட்குறாண்டா அவங்க பேசுவாங்க.
கடவுளே,
அது பின்னுக்கு போச்சுன்னா அவங்கள அந்த சனங்க இடையெல்லாம் நிற்குமே இல்லை, இடவழியை விட்டு கொண்டு ரங்குறதுக்காம
இந்த பேக்கை உங்கால இருக்கா பை
இதுல வைக்க என்ன இது கிடக்கு?
இதுக்குள்ள இந்த கிளினிக் ஒப்பியல் மருந்துகள்லாம் கிடக்குது.
என்ன வருது? நேரி இயலாதாங்க
நாதி தானே இல்லாம கிடக்குது. இல்ல மேல கொஞ்சம் இருந்தா தான் சரி போல கிடக்குது.
கீழே இருடா. இப்ப நீங்க முடிய ஆறு மணிக்கு போட்டியே,
ஓ ஆறு மணிக்கு போட்டேன். போய் இப்பதான் வந்து பஸ்ஸால இறங்கி வாரேன்.
நீ முந்தி இருந்த நிலைமைக்கு இப்ப என்னடா சரியா மெலிஞ்சும் போன? ஏன் நல்லா யோசிக்க கடும் வேலையை வீட்டு.
வேலையால் இல்லையடா மச்சான், என்ன செய்கிறதடா இந்த புள்ளையால? ஒரே ஒரு பொம்பளை புள்ள உனக்கு தெரியும் தானே.
ஆ என்னடா நீ நல்ல இடத்துல நான் கல்யாணம் செய்து வச்சிருப்பேன்.
நல்ல இடத்துல நல்ல இடத்துல தான் மச்சான் கல்யாணம் செய்து வச்ச நான்.
அவளும் என்ன விட்டு போச்சு என்றதோட எனக்கு இப்படி ஒரு சோதனையா போச்சுது. இப்போ அப்படியே நாகரிகங்கள் என்று வந்து அதுகள் இப்போ எங்களை மதிக்குதுகளேடா சின்ன தம்பி. அதுகள் எங்களை கண்ட உடனே கொஞ்சம் அருவருப்பு படுகுதுகள்.
ஏ நீ அங்க வெத்திரையில போட்டு அங்க அதன் வீடு உலகிய துப்பினா பின்ன அதில் யார் பேர் இருக்குங்களா?
சே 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 நான் நான் வெத்தில வந்து நான் தெரியும் தானே, வெத்தில வந்து சாப்பினாலும் வந்து வீட்டுக்குள்ள போய்க்குள்ள வெத்தில சாப்பிட்றேன் இல்லை. நான் வந்து வெளியில அங்கினேக்குள்ள ஒரு கொஞ்சத்தை சப்பி போட்டு நான் வெந்து டக்குன்னு வாயை கொப்பளிச்சு போடுவேன்.
முந்தின மாதிரி போடுற இல்லை,
முந்தின மாதிரி நான் பெருசா போடுறேன் இல்லை. இங்கே வேற இங்கே வாயலும் சாதுவா அவிஞ்சு போச்சு. இப்போ உழைப்பு கறி கூட சாப்பிடலாதான் சின்ன தம்பி.
ஆ அது இந்த வெத்திலையில போட்டு இந்த சுண்ணாம்புல போட்டா தானே இதுதான் வேற முந்த வேலை.
அது சரி, நான் வெத்திலேயே இப்போ கொஞ்சம் குறைச்சி போட்டேன். எனக்கு எங்கேடா வீட்டில் இருந்தும் ஒரு ஆறுதல் இல்லை. இப்போ இந்த
எங்க பொழுதுபோக்கு எங்க போ ஒரு இடம் போறோம் இல்லை.
பொழுதுபோக்குக்கு எங்கே போகிறது? அதில் அந்த பக்கத்தில் ஒரு பாடசாலை ஒன்று கிடக்க, அதுலேயும் போ பேப்பர் வாசிக்க போகிறது. அது எப்பாலும் இருந்துட்டு தான் போகிறது. வெயிலும் சரியான வெயிலா கிடக்கு என்ன.
அது இந்த மழை பெஞ்சானே இப்ப ரெண்டு மூணு நாள் அதுக்கேற்ற வெயில் தானே. இப்படி மழை கேட்ட வெயில் வேற கட்டாயம் இருக்கு.
உங்க பேர் அந்த கரையால கருத்து கொண்டு வருகிறது, மழை வரப்போகுது போலதான் கிடக்குது போல கிடக்குது என்ன.
மழை வேற போது நீ இந்த மழைகளை வழுக்கிட்டு இருக்கிற அந்த வெயிலத்துக்கால போய் உங்க நேரம் புடியங்கள் வந்து ஏத்திக்கொண்டு போக மாட்டாங்க வீட்டை.
அதுகள் எங்க வந்து ஏத்த போதுகள், அதுகள் எங்க எங்க இப்ப நிக்குதுகள்.
ஏ அந்த உண்டு புட்டை தானடா நல்லா சரியான பாதமா இருந்த நீ அங்க வேலைக்கு விரைக்கும் அதை இதை வேண்டி கொண்டு போவே இல்லை. நீ போற நீ இல்லை என்ன இருந்தாலும் உனக்கு இல்லாட்டிக்கும்.
ஓ இல்லை, அது ஏன் பேசுவானா? அது பொட்டை கூடி இப்ப பெருசா மதிக்குது இல்லையே என்ன. ஏதன் கதை சொன்ன உடனே ஏதாவது பிள்ளை அதுக்கு அப்படி செய்யணும் இது இப்படி செய்யணும்னு சொன்னா, நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கோ, எங்களுடைய அலுவல் எங்களுக்கு பார்க்க தெரியும்னு அவளே சொல்றாள். அப்ப நான் என்ன மருமகனுக்கு முன்னால கதைக்கிறது? மருமகனும் வந்து நான் சொல்ற கதையே இருக்கிறேன் இல்லை. சரி உள்ளதான் என்று சொல்ல கேட்குது இல்லை என்று பார்த்தா மருமகன் குடி என்று சொல்ல கேட்கிறார் இல்லையே. அங்க பின்னுக்கு நீ ஒரு நாளைக்கு வந்து வேற வரையக்கல. அந்த முந்தைய நான் ஒரு மாட்டுக்கோட்டில் அந்த நேரம் போட்டிருந்தேன் தெரியுமே, அந்த மாட்டுக்கோட்டில் அதுக்கு பக்கத்துல இப்ப அந்த மாட்டுக்கோட்டில் கிடந்த இடத்தை இப்ப எல்லாம் ரெண்டு போட்டா இதுல ஒரு கொட்டில் ஒன்று போட்டு தந்து கிடாக்கு எனக்கு.
ஓ
அதுக்கு தான் நான் எல்லாம் படிவா எல்லாம் செய்து தான் தந்து கிடாக்கு. அதுக்கு தான் படுக்கு.
அப்ப அதுக்கு எல்லா சாமானும்
ஓ என்னுடைய சாமான்கள் எல்லாம் நான் அதுக்கு தான் கொண்டே வச்சிருக்கிறேன். சரியோ. அப்போ ஆசை அருமையா தச்சலா இதன் ஒரு அலுவலண்டு வீட்டை போனா கூட உள்ளுக்கு போக இல்லாம கிடாக்கு. போக அதுகள் ஊத்தக்காலோட வாரியல் அப்பா அப்படி வாரியல் இப்படி வாரியல், உங்களுக்கு நாட்டு வளப்பம் தெரியாதோ நாகரிகம் தெரியாதோ என்று அந்த பிள்ளைகள் கதைக்குது. சின்ன நிலை நாங்கள் நான் தெரியும் தானே.
முதல் என்ன சீதனமா கொடுத்த வீடு தானே, கட்டி கொடுத்தாதானே
ஓ நான் கட்டி கொடுத்த வீடு சீதனமா கட்டி கொடுத்தவனா தெரிய தெரியத்தானே வேணும். அந்த நேரத்துல இந்த வீடு கட்டியக்குள்ள நான் எவ்வளவு கரைச்சல் பட்டு கட்டியிருப்பேன்னு உனா தெரியாது.
எழுபத்தஞ்சு ரூபா சம்பளத்துக்கு.
ஆஹ் எழுபத்தஞ்சு ரூபா ரங்கட அவன் யார் அவன் அண்ணாமலை இருக்கிறான் இல்லை, அண்ணாமலை அண்ணாமலை தானே அந்த வீடு மீத முடிய வர முடியும் வரைக்கும் வேலை செய்து தந்தது.
ஆ ம்
அவன் இப்ப செத்தம் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
சரி, அது காட்டி நீ இப்போ என்ன இந்த பிள்ளைக்கு அப்படி விளாங்குது? அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன வளர்த்தவர், இந்த வீட்டை கட்டி எனக்கு சீதனமா தந்தவர், ஒரே ஒரு பிள்ளைதான் சொல்லி எப்படி எல்லாம் இருந்தவர், நான் அதை கைவிடக்கூடாதுன்னு ஏன் இந்த பிள்ளை நினைக்கல? ஏன் நீ கவலைப்படுற? சரி சரி விடு விடு. நானும் இந்த உதவில ஒத்து கேட்கல. அதளவுக்கு சில பிள்ளைகளுக்கு விளங்குது. சரி சரி, இதான் இந்த வெயிலோட மாறுறது நீ வேந்தே நீ உதய இணைச்சு தண்ணி கொண்டிருக்கான்.
அப்படி இல்லையாடா, இந்த பிள்ளைகளை இப்படி செய்கிறதுண்டா நானே நான் உயிரோட இருக்க வேணும். நான் அவளும் சாகல நானும் சேர்ந்து செத்திருக்க வேணும். சின்ன தம்பி.
சரி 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 விடு விடு விடு. நீ இப்போ இந்த சாப்பிட்டீங்க எப்படி?
காலமெல்லாம் நான் இல்லை யாழ்ப்பாணத்துல வரைகளை சாப்பிட்டுட்டு தான் வந்தடா.
என்ன செய்யற? ஒவ்வொரு தட்ட வாழ்க்கையில ஒவ்வொரு மாதிரி தான்.
இனி உங்க வீட்டை போய் இந்த மருந்து குளிர்ச்சிகளை கூடி அங்கே எழுதி தந்திருக்கிற அளவு அதை வந்து எனக்கு அந்த மருந்து குளிர்ச்சியால வந்து நான் என் கையும் ஒரு நடுக்கம். அந்த மருந்து குளிர்ச்சியை கூடி நான் என் கையால் எடுத்து போடுற போட இல்லாமல் இருக்கிறேன். கூப்பிட்டா கூட வந்து அதை எடுத்து கூடி தராதுகளா. நான் இப்படியே போயிருந்து மச்சான் யோசிக்கிறேன் நான் சில நேரத்துலடா, ஏன் இப்படியே இருப்பான்னு போன இந்த கைத்தடி பக்கம் போய் அங்கே நேக்கில் முதியோர் இல்லாமல் கிடக்காம இல்லை இருக்க பூவட்டு கொண்டு நான் யோசிக்கிறேன். ஆனால் நான் புறாவும் யோசிக்கிறது,
இந்த பெரிய வீட்டை கட்டி கொடுத்து கடைசியா தயாதாச்சரம் இருந்திருந்தா என்ன இருப்பா பட்ட.
அவள் இருந்திருந்தா கூட நான் எனக்கு ஒரு துணையா இருந்திருக்கு, நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல இருந்திருப்போம் தானே. இப்ப அவள் இல்லாததால தானே நான் இப்படி ஒரு துயரத்தை பட வேண்டியதா கிடக்கு. எனக்கு என்ன அறுநூறு பிள்ளைகளே, சரி இந்த பிள்ளை தான் இப்படி என்ன வெறுக்குதுன்னு சொல்லி போட்டு நான் போய் மற்ற பிள்ளை விட்ட இருக்க ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளைய செல்லமா வளர்த்து இவ்வளவும் செய்துதானே விட்டேன் நான். நான் ஒரு குறையும் விட இல்லை. அந்த பிள்ளைக்கு கூட இப்ப ஒரு அப்பாவில ஒரு பாசம் இல்லை.
இங்க எவ்வளவு நேரம் நானும் இங்க தோட்டத்தடியில் இருந்துட்டேன், அவங்களும் போட்டாங்க. அப்ப நீ பாவன் வீட்டடிக்க இருக்க வா, வந்து சாப்பிட்டு போகலாம், இனி மத்தியானம் ஆச்சு தானே, சாப்பிட்டு போ.
இல்லை இல்லை, நான் தான் சின்ன தம்பி ஆஸ்பத்திரியால வந்து நான் குளிக்கவும் இல்லை.
ஆஹ்
சரியோ, நான் இன்னொரு நாளைக்கு வாரேன். அவள் பிள்ளைக்குன்னு சொல்லு என்ன கேட்டதாமண்டு. சரியோ?
ஆஹ் நீ இப்ப வெயிலாகும் போது சரியான இப்ப இனி இந்த வெயிலத்துக்கு மழையும் வந்துடும்.
ஓ ஓ நான் அதான் நான் போய் குளிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு இன்னும் நான் படுக்க போகிறேன்.
ஆ ஆ
படுத்துட்டு நான் பார்ப்போம், நான் இன்னொரு நாளைக்கு வாரேன்.
சரி அப்ப போட்டு வா, நானும் இப்படி போவோம் வாங்களேன். வேலாரம் போட்டாங்கன்னா
சரி, நான் போட்டு வரட்டு சின்ன தம்பி.
சரி நீ போட்டு வா, நானும் போவோம்.
இதெல்லாம் நான் வேற போறேன்.
ஓ, நான் முதல்ல தான் போக போறேன்.
ஆ சரி, அப்ப நான் வணக்கம் நேர்களே, எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி, நான் பின்ன போட்டு வரேன்.
எங்களோட வீடியோ எல்லாத்தையும் பாருங்க. நீங்கள் நாங்கள் உங்களுக்கு எப்படியும் புது புது வீடியோவாக தந்து கொண்டே இருப்போம். நாங்கள் இனி ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.